ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக் கிரீவம் பாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகேசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் விஸ்வா வசு வருஷம் மாசி மாதம் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலம் உண்டான காலகட்டம் இந்த மாதத்தினுடைய கோல் மாற்றங்கள் கோள் சாரங்கள் என்னென்ன அதாவது பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாறுதல்கள் அதோடு இந்த மாதம் பார்த்த இல்லையானால் மாசி மாதத்தில் அதாவது மார்ச் ஆறாம் தேதி வாக்கிய பிரகாரம் வந்து சனி பகவான் அதாவது வருட கிரகம்னு சொல்லக்கூடியவர் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ராசியிலேருந்து அடுத்த ராசிக்கு போகிறவர் புரட்டாதி மூணாம் பாதத்திலேருந்து நாலாம் பாதம் அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார் இது சனி பயிற்சி பலன்கள்னு தனியாக வீடியோஸ் போட்டிருக்கேன் பாருங்கள் இந்த மாதத்தில் வந்து ஏ தவிர என்னென்ன கிரக சாரங்கள் இருக்குது கோல் சாரங்கள் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம் அதற்கு பிறகு இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு பார்த்தோம்னா இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் இருக்குது என்ன பலன்கள் ஒரு ஒரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை அது தவிர இந்த பலன்கள் சொல்லும் பொழுது அதுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் என்ன தவிர சந்திராஷ்டம தினங்கள் என்னன்றதையும் பார்க்கலாம் முதல்ல வந்து கோல் சாரங்கள் இந்த மாதத்தில் வந்து காலபயிர காலபுருஷ தத்துவத்தின் பிரகாரம் மூணாவது ராசின்னு சொல்லக்கூடிய மிதுனத்தில் வந்து குரு பகவான் வக்கரகதியில் இருக்கிற அஞ்சாம் இடத்துல அதாவது கேது சிம்மத்தில் இருக்கார் மகரத்தில் செவ்வாய் இந்த மாதத்தில் இருக்கார் அஞ்சு கிரகங்கள் கும்பத்தில் இருக்குது சூரியன் மாத கிரகம் அவர் வந்து இந்த மாதத்தில் வந்து கும்பத்தில் இருக்கிறதுனால தான் மாசி மாதம் சனி ராகு ஏற்கனவே இருக்கா அதை தவிர பார்த்தாலே ஏன்னால் உங்களுக்கு சுக்கரனும் போதனும் இந்த மாதத்தில் இந்த கும்பத்தில் இருக்க அஞ்சு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள்னு பார்த்தேன்னா இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி செவ்வாய் மகரத்தில் இருந்து கும்பம் போகிறார் ஆறு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி சுக்ரன் வந்து மீனத்துக்கு போய் உச்சம் பெறுறார் அது வந்து ஒரு பெரிய விசேஷம் அதை தவிர ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி சனி பகவானும் மீனத்துக்கு போகிறார் இது இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள் சாரத்தினுடைய ஏற்றங்கள் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மாசி அப்படின்னு சொன்னாலே மாசி மகம் சொல்லுவோம் மகா சிவராத்திரி சொல்லுவோம் மெயினாக வந்து மா மகா சிவராத்திரி இந்த மாதம் பார்த்தான்னா பதினஞ்சாந்தேதியே வருது பெரிய விசேஷம் மகா சிவராத்திரி சிவபகவானுக்கு பெரிய ஏற்றமான காலம் அதனால் வந்து மகா சிவராத்திரி நோன்பிருந்து ராத்திரி ஃபுல்லாக முழித்து இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் சிவ பூஜைகள் பண்ணுவது மிகவும் ஏற்றம் நல்ல ஒரு விசேஷத்தை கொடுக்கும் சரி மாசி மகம் மாசி மகம் அப்படின்னு சொல்லக்கூடியது பௌர்ணமி யோகம்னு சொல்லுவாள் பௌர்ணமி யோகம் பௌர்ணமி யோகத்தை பற்றி நிறைய சொல்லியிருக்கோம் மாசி மாதத்தில் வரக்கூடியது மா மக நட்சத்திரத்தில் வரக்கூடிய சந்திரன் வந்து மாசி மகம் பௌர்ணமி யோகத்தை கொடுக்கக்கூடியது அதனால் இது ரொம்பவும் பெரிய விசேஷம் இதில் வந்து பார்த்த இல்லையினால் திருக்கல்யாணங்கள் நடக்கும் அதாவது முருகப்பெருமானுக்கு வள்ளி தெய்வானி இவ்வாறுகளுக்கெல்லாம் வந்து திருக்கல்யாணம் நடக்கக்கூடிய காலகட்டம் அதனால் மாசி மகம் மிகவுமே விசேஷமான தினம் சரி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எழுத்தோமே ஆனால் இந்த மாதம் சனி பெயர்ச்சி பலன் சனி பயிற்சியாளர் அதனால் மிகப்பெரிய மாற்றங்கள் ஒரு ஒரு ராசிக்கும் வரப்போகிறது தனியாக சனி பயிற்சி பலன் போட்டிருக்கேன் அதை பாருங்க அதை இந்த மாத கடைசியில் மாசியும் பங்குனியும் சேரக்கூடிய காலகட்டத்தில் காரடையான் நோன்பு அப்படின்றது இந்த மாதத்தினுடைய கடைசியில் வருது சரி இந்த காரடையான் நோன்பினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னா சுமங்கலி பெண்கள் தன்னுடைய கணவனுடைய ஆயுள் தீர்க்கமாக இருக்கணும் அப்படின்னு நோன்பு இருந்து நோன்பு முடிக்கக்கூடிய காலகட்டம் நோன்பு கயிறு கட்டி கொண்டு இந்த நோன்பை செய்யக்கூடியது அதனால் இந்த காரடையான் நோன்பு ரொம்பவுமே விசேஷம் எல்லா சுமங்கலி பெண்களும் செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஏற்றமான விஷயம் சரி இந்த மாதத்தில் வேறு என்ன மாற்றம் வருது அப்படின்னா ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் சரி வாஸ்து புருஷன் என்ன என்ன நேரத்துலேருந்து என்ன நேரத்தை கண் கண்மொழிக்கிறார் அப்படின்னா காலை பார்த்தலையானால் ஒம்பது நாற்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று பன்னெண்டு வர்லம் உண்டான காலகட்டத்தை கண்மொழிகள் சரி காலை ஒம்போது நாற்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று பன்னெண்டுன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் தொண்ணூறு நிமிஷம் இதை பதினெட்டு பதினெட்டாக அஞ்சு இதுவாக பிரிச்சுக்கிறார் க அதாவது கார்த்தால் கண் விழித்தவுடன் அவர் வந்து அதாவது காலை கடன்கள் முடிக்கக்கூடியது ஒரு பதினெட்டு நிமிஷம் ஸ்நானம் செய்வது ஒரு பதினெட்டு நிமிஷம் பூஜை செய்வது பதினெட்டு நிமிஷம் அதை தவிர வந்து இது சாப்பாடும் சாப்பிடும் நேரம் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் அதுக்கப்புறம் வந்து வெத்தலைப்பாக்கு அதாவது பரிமாறம் இது வந்து வெத்தலைப்பாக்கு போட்டு இது பண்ணுறது ஒரு பதினெட்டு நிமிஷம் ஸோ இந்த கடைசியில் உணவு உட்கொள்ளும் பொழுதும் இந்த தாம்பூலம் தரிக்கும் பொழுதும் இந்த ரெண்டு காலமான முப்பத்தி ஆறு நிமிஷம் அந்த முப்பத்தி ஆறு நிமிஷத்தில் வந்து பார்த்த இடையானால் நிச்சயமாக அதாவது பத்து முப்பத்தி ஆறுலேருந்து பதினொன்று பன்னெண்டு நிமிஷம் பன்னெண்டு வர்ணம் உண்டான காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய மனைக்கோள் விழா அதை தவிர வந்து புதுசாக அக்ரிமெண்ட் கையெழுத்து போடுறது எந்த ஒரு மனையை சார்ந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஒரு பெரிய ப்ராஜெக்ட்டுக்கு சைன் பண்ணுறது ஒரு ப்ராஜெக்டை வந்து ஓப்பன் பண்ணுறது அன்றைக்கி வந்து ஒரு மனை அடி சாஸ்திரம் பிரகாரம் வந்து அந்த இடத்துல வந்து நில பூஜை போடுறது இதெல்லாம் வந்து நிச்சயமாகவே உங்களுக்கு அது எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்கு மாசி மாசத்தினுடைய மாற்றங்கள் ஏற்றங்கள் என்னென்ன அப்படின்றத வருஷப்படுத்தி பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு கீழே போயிட்டு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா என்னுடைய மொபைல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுவோம் உங்களுக்கு உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் இதை அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை செலுத்திட்டு அந்த ரசீதை வந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு போடுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டு கொடுக்குறேன் முதல்ல ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு அப்பாயின்மெண்ட் கொடுத்து உன்னோட உங்களோட பேசுகிறேன் ஸோ உங்களுடைய பிரச்சனைகள் என்ன எப்படி விலகும் என்ன எளிய பரிகாரம் அப்படின்றதையும் எளிதாக சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக இந்த மாசி மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் சிம்மம் மகம் பூரம் முத்திரம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரியன் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் இருக்கார் ராசிநாதன் ஏழாம் இடத்தில் இருக்கார் சனி ஆட்சி பெற்று போயிருக்கார் அதனால் அரசாங்கத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உடல்நிலையில் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அரசாங்கம் மூலியமாக பிரச்சனைகள் வரும் இந்த என்ன சொல்கிறது ஏழாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால கூட்டு தொழிலில் வந்து பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு கூட்டுத் தொழிலில் வந்து எதிர்ப்பால் அதாவது கூட்டாளிகள் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷன் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அவர்கள் வந்து உங்களை ஆளக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த மாதம் பார்த்தேன்னா அதாவது விஸ்வா வருஷம் மாசி மாதம் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலாம் உண்டான காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது அதாவது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல அதாவது ராசிநாதன் அதை தவிர வந்து செவ்வாய் சுக்ரன் புதன் அதாவது செவ்வாய் வந்து இருபத்தி ஒன்று மூணு அன்றைக்கி வர்றார் கிட்டத்தட்ட ஆறு கிரகங்கள் அங்கே வருது ஆறு கிரகங்கள் அங்கே வரும்பொழுது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ஏழாம் இடத்துல போய் இருக்கார் அதனால் எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும் உடல்நிலையில் பிரச்சனைகள் வரும் பார்ட்னர்ஷிப் தொழிலில் வந்து பார்ட்னருக்கு வந்து ஒரு பெரிய ஏற்றமான காலமாக இருக்கும் அவர் வந்து அவருடைய ஆளுமையில் நீங்கள் இருக்க வேண்டிய கட்டாயம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் திருமண பாக்கியம் உண்டு குழந்தை பிராப்திக்கு நிச்சயமாக காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த உங்களுடைய ராசிக்கு நாலாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் அதாவது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா நாலாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் அவர் வந்து ஆறாம் இடத்துல இருக்கார் அவரே வந்து ஒன்பதாம் அதிபதி அதனால் தந்தையின் மூலியமாக வரக்கூடிய சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தந்தையின் சொத்துக்கள் வரும் சந்தையினுடைய பிஸ்னஸ் வரக்கூடிய வாய்ப்பு புதிய வீடுமனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இருந்தாலும் லீகல் இது எல்லாத்தையும் வந்து ஒழுங்காக பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்கிறது ரொம்பவும் விசேஷம் அதவர பார்த்த இல்லை உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடம் வலுப்பெற்று போகிறதுனால எதிர்பாலனத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு ஏன்னா ஆறாம் இடத்த செவ்வாய் வந்து இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால கண்டிப்பாக செவ்வாயின் மூலியமாக வெற்றி வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் உங்களுடைய ராசிக்கு ஒரு மிகப்பெரிய யோகர்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல குரு இருக்கிறார் அவருடைய வீட்டையே அவர் பார்க்கிறார் அதனால் கண்டிப்பாக திருமண பிராப்தி உண்டு குழந்தை பிராப்தியும் நிச்சயமாக உண்டு குழந்தை இவ்வளோ நாளாக குழந்தை இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த விஸ்வா வசு மாசி மாதத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலம் இருந்தாலும் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கும் உடல் எதிர்பாலனத்தோடு மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பார்ட்னர்ஷிப் தொழிலில் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு பார்ட்னர்களுடைய கை ஓங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா எட்டாம் இடத்துல சனி பகவான் போகிறார் எட்டாம் இடத்துல சனி பகவான் போகும்போது உடல்நிலையில் தொய்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதனால் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் அரசாங்கம் சார்ந்தவர்களுக்கு சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு மூணு பத்து அதிபதின்னு சொல்லக்கூடியவர் வந்து எட்டாம் இடத்துல உச்சம் பெறுறதுனால வெளிநாடு வெளிவர் வழி மாநிலம் சென்று வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் மறைந்த இருந்து திடீர் பணங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இந்த சிம்மராசிக்காரர்கள் அரசாங்கம் அரசியல் அரசியல் சார்ந்தவர்கள் அரசு சம்பந்தப்பட்டவர்கள் அரசு கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்க அது தவிர வந்து ஹெச்ஆர் ஹவு ஐ மீன் ஹியூமன் ரிசர்ச் அது தவிர அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜ் இந்த மாதிரியான பொசிஷனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து சற்று பின்னடைவு இருக்கும் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் உடல் நலத்தில் ரொம்ப கண்காணிப்பாக இருக்கிறது நல்லது திருமணமாகக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாகியங்களும் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாகாமல் இந்த முயற்சிகள் வந்து சில நாட்கள் தள்ளி போடுறது நல்லதுன்னு சொல்கிறோம் அந்த சில நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம் இந்த சந்திராஷ்டம நாட்கள் சிம்ம ராசிக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலாம் உண்டான காலகட்டம் இந்த காலகட்டத்தில் சந்திர உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நெல் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலில் கொடுத்துட்டு போங்க அது வந்து சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை குறைக்கும் சரி இந்த மாதம் வந்து நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் தசாபுக்தி அந்தரம் சுட்சும் சற்று கம்மியாக இருந்து அந்த அளவுக்கு விசேஷம் இல்லை அப்படின்னா நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சூரியனார் கோவில் போயிட்டு வாங்கும் அது தவிர வந்து சத்யநாராயண பெருமாளை வணங்கிட்டு வாங்கோம் துளசி மாலை ஒன்று போட்டு சத்யநாராயண பெருமாளை வணங்கிட்டு வாங்கோம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு லோகா சமஸ்தா அசுகினோ பவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ் செய்யங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ் செய்யங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐகானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்